Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 3. தன் முன் நின்று அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தவனையே சிறு மிரட்சியோடு பார்த்து கொண்டிருந்தாள் தமயா. அலைபேசியில் கேட்ட குரலில் இருந்தே அது துருவ் என கண்டு கொண்டிருந்தவள் பதிலுக்கு பேசிய நிமலனின் குரலிலும் வார்த்தையிலும் இருந்த நக்கலிலும் கேலியிலும் உண்டான திகைப்போடே அமர்ந்திருந்தாள். அதற்குள் பேசி முடித்துவிட்டு பார்வையை திருப்பியவன் தமையா தன்னையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு நெற்றியை சுருக்க, இனியும் இங்க 2 நாள் தங்கணுமான்னு யோசிக்க அவள் என்ன பைத்தியமா? சட்டென, நான் இன்னொரு ஃபோன் செஞ்சுக்கட்டுமா, கொஞ்சம் ஃபோன் தரீங்களா என்றால் முன்பை போல் இல்லாமல் இப்போது லேசான தயக்கத்தோடான பணிவு குரலிலேயே தமையா. சற்று முன் சார்லஸ் அனுப்பிய நபர் என நினைத்து கொஞ்சம் அதிகாரமாகவே பேசியிருந்தவள் துருவிடம் நிமலன் பேசியதை கேட்டதில் இருந்து தேவையில்லாமல் எதுவும் பேசி அவனிடம் சிக்கிக் கொள்ளாமல் இங்கிருந்து நல்லபடியாக கிளம்பிவிட வேண்டும் என்று மட்டும் தோன்றியதில் தனிவாகவே பேசினாள் தமையா. ஆனால் அவளின் அமைதிக்கு அப்படியே நேர்மாறான குரலில், என்ன பார்த்தா பப்ளிக் டெலிஃபோன் பூத் வச்சிருக்கிறது போல இருக்கா என்ன என்றான் நிமலன். அதில் சட்டென பதில் பேச முடியாமல் திணறியவள் அவனையே திருதிருவென பார்த்திருக்க அதே நேரம் மீண்டும் அவன் அலைபேசி அடித்தது. தன் கையில் இருந்த அலைபேசியை நிமலன் திருப்பி பார்க்கவும் அதில் அழைப்பது கட்சி தலைவர் கோமகன் என்பதைக் கண்டு சட்டென நிமலனின் முகம் மாறியது. உடனே அதை எடுத்துக்கொண்டு அறையில் இருந்து நிமலன் வெளியே வரவும் சூரிய கலாவை உறங்க வைத்துவிட்டு நிகிலன் வெளியே வரவும் சரியாக இருந்தது. அதில் பார்வையாலேயே உள்ளே இருப்பவளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு நிமலன் நகர சம்மதமாக தலையசைத்த நிகிலன் அறைக்குள் பார்க்க தமையா எழுந்து அமர்ந்திருப்பது தெரிந்தது.
இதில் லேசாக தயக்கம் உண்டாக அப்படியே சில நொடிகள் நின்றவன் விஷயமில்லாமல் நிமலன் பார்த்து கொள்ள சொல்லி இருக்க மாட்டான் என்று புரிய சட்டென உள்ளே செல்ல முடியாமல் ஏதோ ஒன்று தடுக்க மெதுவாக நெற்றியை தேய்த்து விட்டவாறே யோசித்தவன் பின் ஒரு முடிவுக்கு வந்தவனாக நடை தடுமாற அந்த அறையை நோக்கி சென்றான் நிகிலன். நிகிலன் அறை வாயிலில் வந்து நின்றதை கூட கவனிக்காமல் நகத்தை கடித்தபடி தீவிரமாக எதையோ யோசித்துக் கொண்டிருந்தாள் தமையா. அவள் முகத்தை இயல்பாக பார்க்க முடியாமல் தடுமாறியவன் தலையை கோதியவாறே உள்ளே வர அப்போதே அவனை திரும்பி பார்த்திருந்தவள் சட்டென உண்டான உற்சாகத்தோடு ஹே நிக்கி என்றாள் நம்ப முடியாத ஆச்சரியத்தோடான குரலில் தமையா. அந்த குரலில் இருந்த உற்சாகமும் சந்தோஷமும் அவனை லேசாக தடுமாற செய்ய, ஆனாலும் நடந்து முடிந்த விஷயங்களை மனதில் நிறுத்தி முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு ஜன்னலுக்கு அருகில் சென்று நின்றான் நிக்கிலன். தன்னை போல் அவனுக்கு இங்கு தன்னை கண்டதில் உற்சாகமோ சந்தோஷமோ இல்லை என்று புரிய, அதையெல்லாம் நீ இன்னும் மறக்கலையா நிக்கி, இன்னும் என் மேல கோபமாதான் இருக்கியா என்று எண்ணிக்கொண்டவள் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு அவன் நின்றிருந்த விதத்தை காண சற்று முன் அங்கு நிமலன் இதே போல் நின்றிருந்தது நினைவுக்கு வந்தது. ஏ நிக்கி, இது உன் வீடா? அந்த மிஸ்டர் லேம்போஸ்ட் தான் உன் அண்ணனா? என்னவோ பேர் கூட சொல்லுவியே என்று வேகமாக பேசிக்கொண்டிருந்தவள் இவளின் பேச்சில் திரும்பி அவன் முறைப்பதை கண்டு அப்படியே அமைதியானாள் தமையா. இன்னும் நீ கொஞ்சம் கூட மாறல, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசு என்று நிக்கி சற்று அழுத்தமான குரலில் கூறவும், ஆமா இனி மாறினா என்ன, மாறலனா உனக்கு என்ன, அதான் நான் வேண்டாம்னு நீ முடிவு செஞ்சுட்டே இல்ல என்று முகத்தை திருப்பினாள் தமையா. அவளின் அந்த செயலில் லேசாக புன்னகை உண்டாக அவளுக்கு அதை காண்பிக்காமல் மறைத்து கொண்டவன் முகத்தை இறுக்கமாக வைத்தபடி நின்றிருந்தான் நிக்கிலன். அவள் கண் விழிக்கும் வரை அவளுக்காக கவலைப்பட்டவன் அதை அவள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதிலும் உறுதியாக இருந்தான். அதற்குள் இங்கு வெளியே வந்திருந்த நிமலன் கோமகனின் அழைப்பை ஏற்று, சொல்லுங்க தலைவரே, என்ன இவ்வளவு காலையிலேயே கூப்பிட்டு இருக்கீங்க என்றான் இலகுவான குரலில் நிமலன். என்னத்த சொல்ல, அதான் எதுக்கு கூப்பிட்டேன்னு உனக்கு இவ்வளவு நேரத்துல தெரிஞ்சிருக்குமே என்றார் கவலை குரலில் கோமகன். இது நல்லா இருக்கே, நீங்க ஏன் கூப்பிட்டீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் என்றவனுக்கும் இந்த அழைப்புக்கான காரணம் புரிந்தே இருந்தது. ஆனாலும் அவன் அமைதியாகவே இருக்க, உடனே இங்கு கிளம்பி வா நிமலா என்றிருந்தார் கோமகன். உடனே வா, இன்னும் விடிய கூட இல்ல தலைவரே என்றவனை கோபத்தோடு இடையிட்டவர், விளையாட்டு எல்லாம் போதும் நிமலா, உடனே வந்து சேர் என்று விட்டு அவர் அழைப்பை துண்டித்து இருந்தார். அதில் ஒரு நொடி யோசனையாக நின்றவன் பின் ஒரு முடிவுக்கு வந்தவனாக வேகமாக தமையாயிருந்த அறைக்குள் வர, நிஜமாவே என்னை மறந்துட்டியா நிக்கி? என்னை பத்தி ஒரு நாள் கூட நீ நினைச்சது இல்லையா? ஆனா என்னால இத்தனை வருஷமாகியும் உன்னை அப்படி மறக்கவே முடியல. ஏதோ ஒரு பொருளோ விஷயமோ உன்னை எனக்கு தொடர்ந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. நாம பழகினது எல்லாம் உனக்கு ஞாபகத்திலேயே இல்லையா? நடந்ததுல என் தப்பு என்ன இருக்கு நிக்கி?
நீ ஏன் என் கூட பேசல என்று நிக்கிலனின் அருகில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள் தமையா. அதற்கு பதிலேதும் சொல்லாமல் நின்றிருந்தாலும் நிக்கிலனின் முகத்தில் அத்தனை வேதனை இருந்தது. தன் வலக்கையை இறுக மூடி அவன் நின்றிருந்த விதத்திலேயே தன் சகோதரனின் மனதை கண்டு கொண்டிருந்தான் நிமலன். அதில் முகம் இறுக இருவரையும் பார்த்தவன் நிக்கி எனவும் இருவரும் சட்டென திரும்பி வாயிலை பார்த்தனர். வெளியே வா என்பது போல் விழியால் நிமலன் சொல்லவும் யோசனையாக தன் அண்ணனை விழியை சுருக்கி பார்த்தவனின் பார்வை ஒரு முறை தயக்கத்தோடு தமையாவை தொட்டு மீண்டது. அவளும் நிக்கிலனையே தான் புரியாமல் பார்த்திருந்தாள். ஆனாலும் ஒரு வார்த்தையும் அவளோடு பேசாமல் நிக்கிலன் விறுவிறுவென வெளியேற தமையா இருந்த அறையின் கதவை சட்டென இழுத்து மூடினான் நிமலன். அதைக் கண்டு அண்ணா என்ன செய்யற என்று நிக்கிலன் பதறவும், என்னை தலைவர் வர சொல்லி இருக்கார், நான் திரும்ப வர வரைக்கும் இந்த கதவை திறக்க வேண்டாம் என்றவாறே திரும்பி நடக்க முயன்றவன் பின் அப்படியே நின்று, கதவை திறக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்னு தெரியும் இல்ல என்று ஒருவித அழுத்தத்தோடான குரலில் கேட்டான் நிமலன். தன்னை எக்காரணம் கொண்டும் உள்ளே செல்ல வேண்டாம் என நிமலன் சொல்வதை புரிந்து கொண்ட நிக்கிலன் பார்வையை தழைத்து கொண்டு சம்மதமாக தலையசைக்க, அப்போதும் தன் சகோதரனை நம்பாத பார்வை பார்த்தான் நிமலன். நீங்க சொல்லி எதையும் நான் மீற மாட்டேன்னா என்ன நீங்க நம்பலாம் என்றான் நிக்கிலன். அதற்குள் தன்னை உள்ளே வைத்து பூட்டியதைக் கண்டு அதிர்ந்திருந்த தமையா, ஹலோ என்ன செய்யறீங்க, கதவை திறங்க, நான் வெளியே போகணும் என்று தொடர்ந்து தட்டி கொண்டிருக்க, இப்படி ஏன் அவளை அனுப்பிடலாமே என்று தன் மனதில் எழுந்த கேள்வியை கேட்டே விட்டிருந்தான் நிக்கிலன். அதில் வழக்கத்திற்கு மாறான இந்த நிக்கிலனின் எதிர்கேள்வி தமையாவுக்காக என்று புரிய சட்டென உண்டான கோபத்தில் ஆழ்ந்த மூச்செடுத்து தலையை லேசாக கோதி தன்னை அமைதிப்படுத்தி கொண்டவன், அப்படியெல்லாம் அவளை வெளியே அனுப்பிட முடியாது நிக்கி, இது வெறும் கடத்தல் இல்லை, இவளே அங்கிருந்து பிளான் செஞ்சு எஸ்கேப் ஆகி இருக்கா, அதோட வேற யாரோ இவளை தூக்கவும் மேபி அது துரு அவங்க கிட்ட இருந்து நான் கூட்டிட்டு வந்து இருக்கேன். இப்போ இவளை வெளியே விட்டு மறுபடியும் யார் கையிலாவது சிக்கினா நாம தான் பதில் சொல்லணும் என்றான் நிமலன். அதை கேட்டு திகைத்தவன், என்னது இவளே வெளியே வந்தாளா, ஏன் எனவும், அது எப்படி எனக்கு தெரியும் என்று தோள்களை குலுக்கியவன், இப்போ தலைவர் வரைக்கும் விஷயம் போயிருக்கு, சரியான பைத்தியமா இருக்கா, இவளை நம்பி ரிஸ்க் எடுக்க நான் தயாரா இல்ல, பாத்துக்கோ, நான் வர்ற வரைக்கும் கதவை திறக்காத, பாட்டிக்கும் சொல்லிவை என்று வேகமாக பேசியவாறே வெளியேறினான் நிமலன். அவன் பின்னேயே சென்ற நிக்கிலன், நான் பாத்துக்கிறேனா எனவும் காரை சமீபத்து இருந்த நிமலன் நின்று திரும்பி தம்பியை பார்த்து, பழைய பாசம் எதுவும் எட்டி பார்த்துடாதுன்னு நம்புறேன் என்றான் வெற்று குரலில் நிமலன். அதற்கு வலியோடான பார்வையோடு நிகிலன் தன் அண்ணனை பார்க்கவும் லேசாக நிகிலனின் தோளில் கையை வைத்து அழுத்திவிட்டு காரில் ஏறி கிளம்பினான் நிமலன். இப்போதும் தன் முக மாற்றத்தைக் கண்டே ஆதரவாக நிமலன் தட்டி கொடுத்துவிட்டு செல்வது புரிய அவனின் சந்தேகம் சரி என்பது போல் அவளுக்கு எங்கும் இலக்கம் காண்பிக்க கூடாது என்ற எண்ணத்தோடே வீட்டிற்குள் வந்தான் நிகிலன்.
தமையா அப்போதும் கதவை தட்டி கத்தி கொண்டிருக்க வேலையாட்கள் ஆங்காங்கு நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். இதை கண்டு எரிச்சலான நிக்கிலன் எங்க பாட்டி எழுந்து விடுவாரோ என்ற கவலையோடே அங்கு நின்றிருந்தவர்களை கோபமாக பார்க்க சட்டென அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். நிமலனுக்கு வீடு அமைதியாக இருக்க வேண்டும். அதிகம் சத்தம் போடுவதோ தேவையில்லாத பேச்சோ இருக்கவே கூடாது. அவனே பெரும்பாலும் வார்த்தைகளில் இல்லாமல் தலை அசைப்பிலும் விழி அசைவிலும் தான் பேசுவான். அப்படிப்பட்டவனின் வீட்டில் வேலை செய்பவர்கள் முன் தமையா இப்படி காட்சி பொருளாக மாறிக்கொண்டிருப்பதில் கடுப்பான நிகிலன் அந்த அறையில் ஜன்னல் பக்கமாக சென்று, இப்போ எதுக்கு அமர்க்களம் செஞ்சுட்டு இருக்க, அமைதியா இரு என்றான் அதட்டலான குரலில் நிக்கிலன். நிக்கி, நிக்கி, நீ இங்கதான் இருக்கியா? Thank God. எதுக்கு என்ன லாக் செஞ்சு இருக்கா அந்த லேம்ப் போஸ்ட்? டோர் ஓபன் செய் நிக்கி என்று படபடத்தவளை மரியாதையா பேசு தமையா என்று இடையிட்டு இருந்தான் நிக்கிலன். இப்போ அதுதான் முக்கியமா? சரி, மிஸ்டர் லேம்ப் போஸ்ட் எதுக்கு என்ன லாக் செஞ்சு வச்சிருக்காரு? ப்ளீஸ் ஓபன் செய் நிக்கி, நான் போகணும் என்று சலிப்போடு அவள் சொல்லவும், எங்க போக போற என்றான் நிக்கிலன். இதில் சட்டென பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினாலும், அது எதுக்கு உனக்கு, நான் போகணும் என்று கொஞ்சம் கோபமும் கொஞ்சம் தடுமாற்றமுமான குரலில் கூறினாள் தமையா. ஏன் மறுபடியும் போய் துருவ் கிட்ட மாட்டிக்கணுமா என்று அவளின் இந்த அடத்தில் உண்டான கோபத்தில் சொல்லென கேட்டிருந்தான் நிக்கிலன். அதில் திகைத்து நின்றாலும், ஓ, என்னை பத்தி இவ்வளவு தெரியுமா உனக்கு? பரவாயில்லையே, டாக்டர் சாருக்கு என்னை பத்தி தெரிஞ்சுக்க கூட நேரம் இருக்கா என நக்கலான குரலில் கேட்டிருந்தாள் தமையா. அதில் அவள் கேலி புரிய, என்ன செய்ய வேண்டாம்னு நினைச்சாலும் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாததாகிடுதே. இதுவும் அப்படிதான். எப்போ நீ எங்க அண்ணா மூலமா எங்க வீட்டுக்குள்ள வந்தியோ அப்போவே உன்னை பத்தின எல்லா விஷயமும் எங்களுக்கு வந்தாச்சு என்றான் இறுக்கமான குரலில் நிக்கிலன். ஓஹோ, அப்போ கூட இதுக்காக தான் தெரிஞ்சுக்கிட்ட, எனக்காக இல்ல, அப்படிதானே என்றவள் நிக்கிலனின் பதிலை எல்லாம் எதிர்பார்க்காமல், ஒரு காலத்துல உன்னால மட்டும்தான் என்ன பத்திரமா பார்த்துக்க முடியும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் நிக்கி, நீயும் அப்படிதான் இருந்த என்றாள் வெறுமையான குரலில் தமையா. அவளின் குரலில் இருந்த ஏமாற்றம் சரியாய் சென்று நிக்கிலனை சேர வேதனையோடு திரும்பி அவளை பார்த்தவன் முகம் கசங்க தமையா நின்றிருந்த நிலையைக் கண்டு வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்து விட்டான். அவனுமே இப்படி ஒரு பிரிவு தங்களுக்குள் வரும் என எதிர்பார்த்திருக்கவில்லையே. ஆனால் விதி செய்த சதியினால் இப்படி இருவரும் இருவேறு கோணங்களாய் பிரிந்து நிற்க வேண்டிய சூழல். இதில் தமையாவின் தவறு என எதுவும் இல்லை என்றாலும் அனைத்தையும் மறந்து அவளோடு இயல்பாய் இருக்க அவனாலும் முடியவில்லை. இப்போதும் அவளின் வலி அவனையும் பாதித்தாலும் அன்றைய நாள் மீண்டும் மனதில் வந்து அவனை இறுக செய்கிறது. அதில் ஆறுதலாக கூட இயல்பாக அவளோடு பேச முடியாமல் விலகி சென்றான் நிக்கிலன். எப்போதும் அவள் முகம் கசங்கினாலும் உடனே அதற்கு காரணமானவர்களை ஒரு வழியாக்கி விடுபவன் இன்று தன் கண்ணீரை கண்டும் காணாமல் சென்றதில் தோய்ந்து போய் அப்படியே அமர்ந்தாள் தமையா.
தலைவரின் வீட்டு போர்ட்டிகோவில் காரை நிறுத்திவிட்டு இறங்கிய நிமலன் அங்கு ஜெயதேவனின் கார் முன்பே நின்றிருப்பதைக் கண்டு முகம் இறுக உள்ளே நுழைந்தான். வெளி வாயிலுக்கு அருகிலேயே கோமகனின் உதவியாளர் பாண்டியன் நிமலனின் வரவை எதிர்பார்த்து காத்திருப்பது போலவே நின்றிருந்தார். வேக நடையோடு நிமலன் உள்ளே நுழையவும் அலுவலக அறையை நோக்கி கையை காண்பித்தார் பாண்டியன். அதற்கு ஒரு தலையசைப்பை மட்டுமே பதிலாக கொடுத்த நிமலன் அலுவலக அறையை நோக்கி நகர்ந்தான். மரியாதையின் நிமித்தம் லேசாக கதவை நிமலன் தட்டவும், வா நிமலா என்ற கம்பீரமான குரல் உள்ளிருந்து வந்தது. வயதின் காரணமாக கொஞ்சம் தளர்ந்திருந்தாலும் அந்த குரலில் இருந்த கம்பீரம் அந்த நிலையிலும் நிமலனை லேசாக முறுவலிக்க செய்ய கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் நிமலன். அங்கே நெற்றியை பிடித்தபடி ஜெயதேவ் அமர்ந்திருக்க அவருக்கு அருகில் முகத்தில் கோபத்தின் ரேகைகள் அப்பட்டமாக தெரிய அமர்ந்திருந்தான் கிருபா. இருவரையும் கண்ட நொடி நிமலனின் முகம் பாறையாய் இறுகியது. அதில் அவர்கள் பக்கமாக கூட பார்வையை திருப்பாமல், சொல்லுங்க தலைவரே, என்ன விஷயம் என்றான் நிமலன். சொல்றேன், முதல்ல உட்காரு என்றவரை பார்த்து மறுப்பாக தலையசைத்தவன் வேறு எதுவோ சொல்ல வருவதற்குள், உன்னை உட்காருன்னு சொன்னேன் நிமலா என்றார் அழுத்தமான குரலில் கோமகன். அதில் மறுபேதும் சொல்லாமல் நிமலன் அமர்ந்து கொள்ள நெற்றியை ஒருமுறை நீவி விட்டு கொண்டவர், இதெல்லாம் என்ன நிமலா என்றார் கவலை குரலில் கோமகன். என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்ல தலைவரே, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு முதல்ல சொல்லுங்க என அவர் மூலமே விஷயத்தை வாங்க நினைத்து பேசினான் நிமலன். ஓஹோ, உனக்கு ஒன்னும் தெரியாது இல்ல என்ற கோமகனுக்கு ஆம் என்பது போலான முகபாவத்தோடே அமர்ந்திருந்த நிமலனைக் கண்டு கோபம் வருவதற்கு பதில் இந்த நிலையிலும் அவனின் எதற்கும் பதறாத தோற்றம் ரசிக்கவே வைத்தது. ஆனாலும் அதை முகத்தில் காண்பித்துக் கொள்ளாமல் தன் முன் இருந்த மடி கணினியை அவன் பக்கம் திருப்பியவர், நான் இத பத்தி கேட்டேன் என்றார். நிமலனுக்கு அனுப்பிய அதே புகைப்படங்களை இவர்கள் இருவருக்கும் கூட துருவ் அனுப்பி வைத்திருந்தான். அதை பார்த்து, ஓ இதுவா என்று நிமலன் அசால்ட்டாக சொல்லவும் நிமலனை முறைத்தான் கிருபா. துருவ் இதை அனுப்பி இருக்கான், நீ சொல்லு நிமலா, என்ன இதெல்லாம், இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போற என்றார். இதுல நான் விளக்கம் என்ன கொடுக்க இருக்கு தலைவரே என்றவனை முறைத்தவர், தமையா எப்படி உன்கிட்ட வந்தா அத முதல்ல சொல்லு என்றார் லேசான முறைப்போடு கோமகன். ஓ அதுவா என்றவன் முழுதாக 2 நிமிடங்களை செலவழித்து நடந்தது அனைத்தையும் சொல்லி முடித்தான் நிமலன். ஓ என்று அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டவன், ஜெயதேவ் மேல இருக்க பகையில நீதான் பிளான் செஞ்சு தமையாவை கடத்தினதா துருவ் சொல்றான் என்றார் கோமகன். சொன்னா சொல்லிட்டு போகட்டுமே, வீட்டுல இருக்க பொண்ணுங்களை வச்சு பகைய தீர்த்துக்கும் அளவுக்கு நான் கையால் ஆகாதவன் இல்ல என்றான். என்னை அவை எதுவும் பாதிக்காது என்பது போலான குரலில் நிமலன். நானும் அதை நம்பல நிமலா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ற கோமகன், ஆனா ஜெயதேவ்தான் என்று சொல்லி அவர் அடுத்து சொல்ல வருவதை கொஞ்சம் யோசித்து நிறுத்தவும், இவர் நம்பாம இருந்தாதான் ஆச்சரியம் என இகழ்ச்சியான இதழ் வளைவோடு முகத்தை திருப்பிக் கொண்டான் நிமலன். இப்போ இதையே அவன் மீடியாவில் போடுவேன்னு சொல்றான் என்ற கோமகனை நெற்றியை சுருக்கி பார்த்தவன், போட்டா போடட்டும் என்று இலகுவாக கூறினான் நிமலன். அப்படி அவன் சொன்ன விதத்தில் சட்டென உண்டான கோபத்தோடு எழுந்து விட்டான் கிருபா. அதை கண்டு கோமகன் கண்டனமாக திரும்பி கிருபாவை பார்க்க அதே நேரம் மகனின் கையை பிடித்து அமர வைத்திருந்தார் ஜெயதேவ். மீண்டும் தன் பார்வையை நிமலனின் பக்கம் திருப்பிய கோமகன், இப்போ அது இல்ல பிரச்சனை நிமலா என்றார். வேற என்ன என்று புரியாமல் பார்த்தவன் பின் மறுப்பான ஒரு தலையசைப்போடு, தலைவரே அது எதுவா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அதை நீங்களே பேசிக்கோங்க என்று எழுந்து விட்டான் நிமலன். உட்காரு நிமலா என்று சற்று கண்டிப்பான குரலில் கோமகன் கூறவும் கொஞ்சமும் பிடித்தமில்லாமல் அங்கு அமர்ந்தான் நிமலன். இதுல நீ உள்ள வந்திருக்க கூடாது நிமலா, இல்லனா இத வேற மாதிரி கொண்டு போய் இருக்கலாம் என்று கோமகன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர் மனைவி மாதவி அனைவருக்கும் சூடாக காஃபியோடு அங்கு வந்தார். அவரை கண்டதும் அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கமான முகபாவம் மாற லேசாக புன்னகைத்தான் நிமலன். அவனை கண்டு, எப்படி கண்ணா இருக்க எனவும், நல்லா இருக்கேன் மாதுமா, நீங்க எப்படி இருக்கீங்க என்றான் நிமலன். ஆமா ஆமா, ரொம்ப தான் அக்கறை. நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன, நீ என்ன என்ன பார்க்கவா இங்க வந்த என்றார் போலி கோபத்தோடு மாதவி. அட, எங்க மாதுமாக்கு கூட கோபப்பட வருமா என்று ஆச்சரியமாக கேட்டவன், நிக்கி வந்திருக்கான் மாதுமா, சாயந்தரமா உங்களை பார்க்க கூட்டிட்டு வரேன் என்றான் அவரை சமாதானம் செய்யும் விதமாக. நிஜமாவா? சரி, நான் உங்களுக்கு பிடிச்சது எல்லாம் சமைச்சு வைக்கிறேன் என்று உற்சாகத்தோடு பேசிக் கொண்டிருந்தவர் கோமகனின் கண்டன பார்வையில் அப்படியே அமைதியாகி, சரி நீங்க பேசுங்க என்று விட்டு வெளியேறி இருந்தார் மாதவி. அவர் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்த கோமகன், என்ன பேசிட்டு இருந்தோம் என்று யோசனையாக நெற்றியை நீவ, நான் உள்ள வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க தாத்தா என்று சற்று முன் மாதவியோடு பேசிய இலகுவான குரலிலேயே கூறியவன் பின் சட்டென நிறுத்தி விழிகளை மூடி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, நானும் விரும்பி இதுக்குள்ள வரல தலைவரே, இன்னும் சொல்லப்போனா அந்த பொண்ணு எனக்கு யாருன்னு தெரிஞ்சிருந்தா என்று கடினமான குரலில் கூறியவன் மற்றதை சொல்லாமல் அப்படியே நிறுத்தினான். ஆனாலும் அங்கிருந்த அனைவருக்குமே அவன் சொல்ல வந்தது புரிந்தது. ஆனா அங்க யார் இருந்தாலும் என்ன செஞ்சு இருப்பேனோ அதைத்தான் நான் செஞ்சேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தலைவரே என்று துவங்கியவனை இடையிட்டு இருந்த கோமகன், இங்க நம்மை தவிர யாரு இருக்கா நிமலா? தாத்தானே கூப்பிடேன். எத்தனை வருஷம் ஆச்சு நீ அப்படி கூப்பிட்டு என்றார் நெகிழ்வான குரலில் கோமகன். இல்ல தலைவரே, அது சரிப்பட்டு வராது என்றவன் மேலும் எதுவோ பேச வர, தமையா எங்க தலைவரே, நாங்க அவளை பார்க்கலாமா என்றான் கிருபா.
அதில் உண்டான நக்கல் புன்னகையோடு, அந்த பொண்ணு இவங்களையெல்லாம் பார்க்க விரும்பல போல தலைவரே, ஆஸ்திரேலியா போறேன்னு நிக்குது என்றான் நிமலன். நிமலா, என்ன பேச்சு இது என்று கோமகன் கண்டிக்க, அட நிஜமாத்தான் சொல்றேன் தலைவரே, நீங்க நினைக்கிறது போல இது துரு செஞ்ச வேலை மட்டும் இல்ல, அந்த பொண்ணே இந்த அவசர கல்யாணம் பிடிக்காம தான் வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கு, இடையில அவங்கனுங்க கிட்ட சிக்கிடுச்சு என்றான் நிமலன். என்ன ஜெயதேவ் இது, பொண்ணுக்கு விருப்பமில்லாம கட்டாய கல்யாணம் செய்ய பாத்தியா என்றார் கண்டிப்பான குரலில் கோமகன். அப்படி இல்ல தலைவரே என்று ஜெயதேவ் தயங்கவும், அப்பவே நான் சொன்னேன் இதெல்லாம் வேண்டாம், இதை நான் பாத்துக்கிறேன்னு, இவர்தான் கேட்கல, கட்சி பிரச்சனையாக வேண்டாம் அது இதுன்னு சொல்லி என்று எரிச்சலோடு நிறுத்தினான் கிருபா. இல்ல கிருபா, இது தேவையில்லாத கட்சி பிரச்சனையா மாற வேண்டாம்னு நான் தான் தமையாவுக்கு சீக்கிரம் கல்யாணம் செஞ்சிட சொன்னேன். ஆனா கட்டாயப்படுத்தி செய்ய சொல்லல. அவளுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா நானே தடுத்திருப்பேன் என்றார் கோமகன். இதில் எதிலும் தலையிடாமல் நிமலன் அமர்ந்திருந்தான். ஜெயதேவ் வேதனையோடு அமர்ந்திருப்பதைக் கண்டு, இப்போ இதை எந்த பிரச்சனையும் இல்லாம எப்படி முடிக்கிறதுன்னு தான் யோசிக்கணுமே தவிர முடிஞ்சதை பத்தி பேசி பயனில்லை என்றார் கோமகன். அது அவர்கள் பிரச்சனை என்பது போல, சரி தலைவரே நான் கிளம்புறேன், நீங்க பேசி முடிவு செஞ்சுட்டு சொல்லுங்க, அந்த பொண்ணை இங்கேயே கொண்டு வந்து விட சொல்றேன், இல்லைனா அது வேற எங்கேயாவது நாளைக்கு ஓடி போச்சுன்னா கூட நான் பதில் சொல்ல வேண்டி இருக்கும், தேவையில்லாத தலைவலி எனக்கு என்று எழுந்து கொண்டான் நிமலன். அதில் கண்டிப்போடு நிமலனை பார்த்த கோமகன், என்ன பேச்சு இது நிமலா என்றார். இதற்கு பதிலேதும் சொல்ல விரும்பாமல் நிமலன் நின்றிருக்க, இப்போ இது உட்கட்சி பிரச்சனையா மாத்த பாப்பாங்க, சும்மாவே அவன் அப்பா எதில் வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்துட்டு இருப்பான், இப்போ நாமே அல்வா துண்டு போல அவனுக்கு சான்ஸ் எடுத்து கொடுக்க கூடாது, எலெக்ஷன் வேற வருது என்று யோசனையாக அமர்ந்திருந்தவர் சட்டென உண்டான எரிச்சலில் நிமலன் சொல்லியதை கேட்டு அவனை திகைப்பாக பார்க்க, அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த ஜெயதேவோ பதறி மறுப்பாக பார்த்தார்.